இந்த விழா நடக்கிற இந்த மண்டபம் கூட வந்து ஸ்பான்சர் தான், எங்கேயும் வாடகை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி அந்த மண்ணில் ஆரம்பித்து மண்டபம் வரைக்கும் எல்லாமே இலவசமாக கிடைக்குது திருப்பூரில். அதனால தான் முந்நூறு ரூபாய்க்கு நடக்கிற வேலை அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தெட்டு ரூபாயில் சாத்தியம். இது திருப்பூர் மக்களுக்கும் இந்த மேடையில் மேலேயும் கீழே இருக்கிற இவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த பெருமை சேரும். நம்ம எவ்வளவு பணக்காரங்கிறத வந்து நம்ம பேங்க் பேலன்ஸ் முடிவு பண்ணுறதில்ல, நம்ம டைனிங் டேபிளில் இருக்கிற உணவு எவ்வளவு ஆரோக்கியமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஆரோக்கியம் நிர்ணயம் ஆகுதுன்னு சொன்னேன்.
அன்பிற்கினிய நண்பர்களே, இந்த வனத்திற்குள் எட்டு ஆண்டுகள் என்ன சாதித்தோம், இன்னும் என்ன உயரங்கள் எட்டப் போகிறோம் என்பதையெல்லாம் திட்டவட்டமாக தெரிவிக்கும் முகமாய் இந்த வனத்தை, ஆம், வனத்துக்குள் திருப்பூரை விதையூன்றி வளர்த்த அன்பிற்கினிய கிளாசிக் போலோ சிவராமன் அவர்களை திட்ட விளக்க உரையாற்ற வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
மேடையின் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய வெங்கடேசன் ஐயா அவர்களே, திருப்பூர் மாநகர காவல் தலைவர் திரு பிரவீன்குமார் அபிநபு அவர்களே, நண்பர் பூவளவின் நண்பர்கள் சுந்தரண்ணா அவர்களே, சகோதரர் ஓசை காளிதாஸ் அவர்களே, மற்றும் திருப்பூரில் நடக்கும் ஒரு நிகழ்வுக்கு கோவையிலிருந்து திரளாக வந்துள்ள நட்பு முறவும் நண்பர்களே, வனத்துக்குள் திருப்பூரில் அப்படி என்ன விசேஷம், ஏன் மற்ற ஊரில் சாத்தியம் இல்லை, ஏன் இங்கே நடந்தது அப்படின்னா, இங்கே பேச்சு குறைவாகவும் செயல் அதிகமாகவும் இருக்கிறது தான் ஒரு காரணம். நாங்கள் வருஷம் ஏவரேஜாக வந்து வருஷம் முந்நூறுலேருந்து நானூறு விவசாயிகளோட உரையாடுறோம், அவங்களோட இடத்துல மரம் வைக்கிறோம். சில விவசாயிகளோட ஃபீல்டில் மரம் நட்டு முடித்து அந்த படங்களை பிரசுரிக்கும் போது அடுத்த நாள் ப்ரெஸ்ஸில் வந்து வேறு நல்ல படங்கள் கொடுங்கன்னு கேட்டதுண்டு. ஏழ்மை நிலை விளிம்பு நிலையில் இருக்கிற பல விவசாயிகளை, அதாவது அவர் ஒரு இடுப்பில் துண்டு மட்டும் கட்டிட்டு வெறுமையிலோடு நிற்பார், அதுதான் அவரோட பொருளாதார சூழ்நிலை. இப்போ வீடியோவில் ஓடிட்டுருக்கு. இவங்க விவசாயத்தை கைவிட்ட நிலைமையில் இன்னைக்கு வந்து மரம் வளர்த்தால் ஒரு பெரிய ஆதாயம் பின்னாடி. இப்போ வந்து மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி பேராசிரியர் முனைவர் பாலசுப்ரமணியம் ஐயா இங்கே வந்திருக்காங்க, அவங்களோட வழிகாட்டுதல் இருக்குது. டாக்டர் புவனேஸ்வரன் ஐயா வந்திருக்காங்க. இது எங்கே துவங்குதுன்னா, இந்தியாவில் வேறு எங்கே இந்த மாதிரி மாஸ் ட்ரீ பிளான்டேஷன் ப்ராஜெக்ட் நடந்தாலும் ஒரு செடிக்கு முந்நூறுரூபா காஸ்ட்டு. ஆனால் வனத்துக்குள் திருப்பூரோட காஸ்ட் வந்து ஒரு செடிக்கு அறுபத்தி ஏழு ரூபா. முந்நூறுரூபா எங்கே, அறுபத்தேழு ரூபா எங்கே? இது எப்படி சாத்தியம்னா, இந்த நர்சரி துவக்கத்திலிருந்து இப்போ இப்போ நாம் விதையை நட்டாங்க, இதிலிருந்து இந்த தேவைப்படுற மண்ணு கூட நண்பர்கள் ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. இந்த விழா நடக்கிற இந்த மண்டபம் கூட வந்து ஸ்பான்சர் தான், எங்கேயும் வாடகை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி அந்த மண்ணில் ஆரம்பித்து மண்டபம் வரைக்கும் எல்லாமே இலவசமாக கிடைக்குது திருப்பூரில். அதனால தான் முந்நூறுரூவாய்க்கு நடக்கிற வேலை அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தெட்டு ரூபாயில் சாத்தியம். இது திருப்பூர் மக்களுக்கும் இந்த மேடையில் மேலேயும் கீழே இருக்கிற இவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த பெருமை சேரும். ஒரு மிகப்பெரிய கரவொலி கரகோஷம் இவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். அடுத்தது ஃப்ளீட் ஆஃப் வெஹிக்கிள்ஸ். வனத்துக்குள் திருப்பூரில் வந்து வாகனங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய அணிவகுப்பே இருக்குது. அவ்வளோ வாகனங்கள் இருக்குது. நம்ம வண்டி ஜேசிபி ஆப்ரேட்டர் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் குழி எடுப்பார். ஒரு ஃபீல்டுக்கு போனால் ஒரு நாளைக்கு ஆயிரம் குழி எடுப்பார். இங்கே விவரம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஜேசிபி வாடகைக்கு எடுத்தால் அதிகபட்சம் ஒரு நாளைக்கு முந்நூறு குழி தாண்ட முடியாது. அப்போ எட்டு வருஷமாக ட்ரெயின் ஆனதோடது இவன் போனால் கயிறு கட்ட வேண்டியதில்லை, அளக்க வேண்டியதில்லை, என்ன மரம்னு ஆப்ரேட்டர் கேட்பார், என்ன ஸ்பேஸின்னு கேட்பார். முப்பதுக்கு ஒன்று, இருபதுக்கு ஒன்று, பதினஞ்சுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டான்னா இவன் பக்கெட்டை போட்டான்னா அது முப்பது அடி தான், இருபது அடி தான். இப்படி ஆட்கள் நமக்கு அமைஞ்சாங்க. ஸோ நர்சரியில் காஸ்ட் சேவிங், வெஹிக்கிளில் காஸ்ட் சேவிங். இந்த பயணம் தொடரும்போது ஏன் இவ்வளோ ஃபீல்டு? இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் விதை போட்டோம். அடுத்த வருஷம் இந்த விதையெல்லாம் வந்து ஜூன் பதினஞ்சு தென்மேற்கு பருவமழை துவங்கினா தான் அடுத்த வீட்டி துவங்குவோம். ஏன்னா வருஷத்தில் ஆறு மாதம் நம்ம நடவு, ஆறு மாதம் மெயின்டெனன்ஸ். ஜூன் மாதத்துக்கு உண்டான நர்சரி இப்போ துவங்கிட்டோம். இன்னைக்கு ஒரு லட்சம் மரம் நடுறதுக்கு உண்டான புக்கிங் நம்மகிட்ட இருக்குது. விவசாயிகள் பதிவு பண்ணி காத்துட்டு இருக்காங்க அடுத்த வருஷம் நடவுக்காக. ஏன் இவ்வளவு பூமி கிடைச்சதுன்னு பார்த்தப்போ விவசாயம் லாஸ் ஆகுது, ஆள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணம். இதுக்காக வந்து விவசாய பயிற்சி பள்ளி ஒன்று, அதாவது ஆர்கானிக் ஃபார்மிங், நஞ்சில்லா வேளாண்மைக்கு வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணோம் அஞ்சு வருஷம் முன்னாடி. இது வரைக்கும் ஒரு முந்நூறு விவசாயிகளை வந்து மாற்றியிருக்கிறோம். கெமிக்கல் ஃபார்மிங்லேருந்து ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு மாற்றிருக்கோம். இது வந்து பசுமை விகடனோட இணைஞ்சு வகுப்பு நடந்துகிட்ருக்கு. அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த வகுப்பு முடித்து போன பல நண்பர்கள், தொழிலதிபர்கள் பங்களாவில் இருந்த லானை எடுத்துட்டு அதை வந்து வீட்டு தோட்டமாக மாற்றினாங்க. எல்லா பங்களாலையும் லான் இருக்கும் இல்லைங்களா? அவங்க சொன்ன காரணம், லான் வந்து மெயின்டெனன்ஸு செலவாகுது, ஆனால் வந்து வீட்டு தோட்டத்தில் வந்து மருந்தடிக்காத காய்கறி கிடைக்குதுன்ட்டு. இங்கே நம்ம மேடையிலேயே அதுக்கு உதாரணங்க இருக்காங்க. நம்ம சென்னை சில்க்ஸ் அந்நியார் பத்மா அந்நியார் வீட்லேயே அது நடந்துச்சு. பெரிய லான் எடுத்துட்டு இன்றைக்கி அவங்க வந்து ஒரு பிரபல விவசாயி. இன்றைக்கி அவங்க வந்து வயல் கட்டியிருக்காங்க. அவினாசி அணைப்பாளையம் டி பப்ளிக் ஸ்கூலுக்கு எதிர்த்த மாதிரி வயல் கட்டி நெல் அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்து இங்கே இந்த வனத்துக்குள் திருப்பூரிலிருந்து மாற்றங்கள் துவங்குச்சு. இனி ஒரு நண்பர் இங்கே இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பலை. மரம் வச்சுட்டு வந்தோம், சந்தன மரம். ரெண்டு வருஷம் கழித்து வந்து நிறைய பறவைகள், மூணு வருஷம் அந்த சந்தன பழத்துக்கு நிறைய பறவைகள் வந்துச்சு. அதனோட மகிழ்ச்சியில் என்ன பண்ணாங்க, உள்ள ஒரு பங்களா கட்டினாங்க. பங்களா கட்டினதுக்கப்புறம் வந்து இந்த பேர குழந்தைகளுக்கு வந்து டவுனில் இருந்தப்போ இருந்த ஸ்கின் அலர்ஜி எல்லாம் அங்கே வந்ததுக்கப்புறம் சரியாயிடுச்சு. இது வந்து இயற்கையை நோக்கி நம்ம போகும்போது நோய் நொடியெல்லாம் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்டிமோனி. இங்கே மங்களம்ல நான் பேருன்னு சொல்லிடுறேன், சாமி காட்டன் ஈஸ்வரன் அண்ணா இங்கே தான் இருக்காங்க. இது அவர் வீட்டில் நடந்த விஷயம். நம்ம வந்து வீட்டில் எல்லாருக்கும் வந்து ஆர்ஓ வாட்டர் தெரியும், சாஃப்ட்னர் வச்சுருக்கிறோம் நிறைய வீட்டில். ஆனால் இன்றைக்கி விவசாயிகள் வந்து ஸ்ட்ரக்சர்டு வாட்டர்னு ஒன்று வச்சுருக்காங்க, மேக்னெட்டிக் பைப்பு. இதை வந்து கிணத்து பைப்பில் மாட்டும்போது இவங்களோட விளைச்சல் வந்து முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் கூடுது அப்படிங்கிறது தகவல். இங்கே வனத்துக்குள் திருப்பூரில் என்னென்னா, ஒன்றை கற்றுட்டோம்னா உடனே அது வந்து மாவட்டம் பூரா தமிழ்நாடு பூரா போய் சேர்ந்துருது. இதுதான் இங்கே பலம். நம்ம வெற்றி டாட் ஓஆர்ஜின்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. எழுபதாயிரம் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. எந்த நல்ல விஷயம் கிடைச்சாலும் உடனே அது போட்டுருவோம். அது நிறைய பேருக்கு அது பெனிஃபிட் ஆகுது. தீபாவளிக்கு ஒரு வாரம் முன்னாடி நம்ம சுலோச்சனா அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். காய்கறிகள் இருந்துச்சு, எடுத்துகிட்டு போயிருந்தேன். இதெல்லாம் எங்கே விளைய வைக்கிறீங்க, என்ன விவரம்னு கேட்டார். நான் ஆனால் இதெல்லாம் பாலி ஹவுஸில் விளையுதுன்னு சொல்லி சொன்னேன். பாலி ஹவுஸ் என்னென்னு விவரம் சொல்லுங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஆனால் மருந்தடிக்கணும்னா பூச்சிக்காக தான் மருந்தடிக்கிறோம், பாலி ஹவுஸில் ஒரு எழுபது பர்சன்ட் பூச்சியே வராது, அதனால் பண்ணுறேன்னு. நல்லா இருக்க ஐடியான்னு. நம்ம எவ்வளோ பணக்காரங்கிறத வந்து நம்ம பேங்க் பேலன்ஸ் முடிவு பண்ணுறதில்ல, நம்ம டைனிங் டேபிளில் இருக்கிற உணவு எவ்வளோ ஆரோக்கியமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஆரோக்கியம் நிர்ணயம் ஆகுதுன்னு சொன்னேன். அப்போ சொன்னாங்க, ராம ஒரு பாலி ஹவுஸ் எனக்கு உடனே போடணும், மில்லில் கேன்டீன்ஸ் இருக்குது, நம்ம பசங்கள்லாம் நல்ல உணவு சாப்பிட்டோம் அப்படின்னு. இதுதாங்க திருப்பூரோட பலம். அவர் வீட்டுக்கு வந்து நல்ல காய் வரணும்னு சொல்ல, மில்லில் கேன்டீன் இருக்கு, நிறைய ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதம் இப்போ வந்து பாலி ஹவுஸ் போட்டு இப்போ அங்கே விவசாயம் நடந்துட்டுருக்கு. இப்படி தான் வனத்துக்குள் திருப்பூர் வந்து நல்ல விஷயங்கள் பரவுது அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்கிறேன். உள்ளே வரும்போது வந்து வெளியே வந்து அந்த விவசாயிகள் கூட்டமைப்புன்னு பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து தாராபுரம் பகுதியில் வந்து இருக்கிற தம்பதியினர். ஒருத்தர் வந்து ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், இன்னொருத்தவங்க காக்னிசன்ட், ஒய்ஃப் வந்து காக்னிசன்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே மூணு மூணு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ். ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த வாழ்க்கை அர்த்தமில்லாத வாழ்க்கைன்னு வந்து அவங்க விவசாயத்துக்கு வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரே கோரிக்கை என்னென்னா, நாங்கள் என்ன வேணாலும் விளைய வச்சிடறோம் நஞ்சு இல்லாமல், ஆனால் எங்கள் பொருளை வந்து டவுன்காரங்களை வாங்கிக்க சொல்லுங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இங்கே வெளியே இருக்காங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது அவசியம் நீங்கள் பார்க்கணும். அவங்களோட ஒரே கோரிக்கை, சிட்டியில் டவுன்ஷிப்பு ப்ரைம் என்க்ளேவ் இருக்குது, ஸ்னேகம் கார்டன் இருக்குது, எல்லா வீட்டுக்கு தேவையான மாதம் உங்கள் காய்கறி என்ன தேவைன்னு பட்டியல் கொடுத்தா ஃபிக்ஸட் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியை நாங்கள் வந்து டோர் ஸ்டெப்பில் டெலிவரி பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. நம்மளால் அது உதவி பண்ண முடிஞ்சால் இந்த விவசாய குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்கிறத வந்து, ஏன்னா நம்ம எல்லாருமே விவசாய குடும்பத்தில் தான் வந்திருக்கோம். நம்ம தாத்தா காலத்தில், கொள்ளு தாத்தா காலத்தில் இங்கே இருக்கிற எழுபது சதவீதம் பேர் விவசாய பின்னணி தான். நம்ம தான் டவுனுக்கு வந்து நாகரிக வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை போகாமல் ஒரு விவசாயிக்கு நேராக வாங்கினோன்னா நம்ம அந்த ட்ரைபை, அந்த சன்னதியை வளர்த்த முடியுங்கிறது ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்ல விரும்புகிறேன். மழைநீர் சேகரிப்பு வனத்துக்குள் திருப்பூரில் அது ஒரு மெயின் சப்ஜெக்ட்டு. நம்ம இன்ஜினியர் சண்முகராஜ் இங்கே இருக்காங்க, ஆர்கிடெக்ட் உமாசங்கர் இருக்காங்க. இவங்க பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்லேயும் மழைநீர் சேகரிப்பு கட்டாயம் பண்ணுறாங்க. இங்கே பாதி பேர் வந்து வருஷத்தில் மழைநீர் தான் குடிக்கிறாங்க, மழைநீர் தான் சமைக்கிறாங்க. என்ன காரணம்னா ஆற்றுலேருந்து வர்ற தண்ணி நஞ்சாயிருச்சு. ஏன்? நம்ம இண்டஸ்ட்ரியும் நம்ம சாக்கடையும் ஆற்றுல விட்டுட்டு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி பம்பிங் பண்ணி சுத்திகரிப்பு பண்ணுறோம். ஸோ அங்கேயும் வந்து ஒருபடி இயற்கையை நோக்கி இன்றைக்கி வனத்துக்குள் திருப்பூர் மெம்பர்ஸில் பாதி பேர் வீட்டில் மழை தண்ணி பிடிச்சி குடிக்கிற பழக்கம் வந்துருச்சு. இது இன்னும் கண்டினியூ ஆகும். ஏன்னா அந்த இன்ஜினியர்ஸு ஆர்கிடெக்ட்ஸ் வந்து இப்போ டிசைன் பண்ணும்போது பண்ணிடுறாங்க. நிறைய ஃபேக்ட்ரிஸில் சுவை ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்குது. இப்போ நிறைய ஃபேக்ட்ரியில் பயோகேஸ் பிளான்ட் இருக்குது. பயோகேஸ்னால் என்னங்க, நம்ம மனித கழிவு இருக்கு இல்லையா, கேன்டீன் கழிவு இருக்கு இல்லையா, அதுலேருந்து மீத்தேனை பிரிச்சுட்டிங்கன்னா அது உரமாயிரும், ஸ்மெல் போயிடும். மனித கழிவு ஏன் அவ்வளோ வாடை அடிக்குதுன்னா அதில் இருக்கிற மீத்தேன். இப்போ நிறையா ஃபேக்ட்ரியில் மனித கழிவுலேருந்து மீத்தேன் எடுத்துகிட்டு அதை எஸ்டிபியில் விட்டு அந்த தண்ணி கார்டன் பண்ணுறோம். இது என்ன ஆகுதுன்னா கார்பரேஷனுக்கு லோடை நிறைய குறைக்கிறோம், நம்ம மாநகராட்சிக்கு வந்து நிறைய வந்து பாரத்தை குறைக்கிறோம். இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. போன வாரம் வந்து ஒரு நண்பர் கூப்பிட்டாரு, நீங்கள் உங்கள் யூடியூப்பில் ஒரு விஷயம் பார்த்தேன், அந்த வைத்தியம் பண்ணி எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு, என்னென்னு சொல்கிறீங்கன்னு. உங்கள் மழைநீர் பாலுன்னு ஒருத்தர் பேசியிருந்தார். அவர் வந்து வீட்டு தோட்டத்தில் எதுக்கு வெத்தலை வச்சுருக்கேன்னு கேட்டோம். அப்போ வந்து அவர் அந்த வீடியோவில் சொல்கிறாரு, தேங்காய் எண்ணெயில் வந்து வெத்தலையை வந்து காய்ச்சி அதை வந்து பூசினோன்னா அந்த சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாயிருதுன்னு சொன்னார். பதினஞ்சு நாள் ட்ரை பண்ணேன், எனக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷமாக ஆங்கில வைத்தியத்தில் சரியாகாத இந்த தோ தோல் நோய், இந்த சொரியாசிஸ் பதினஞ்சு நாளில் இந்த தேங்காய் எண்ணெய் வெத்தலை போட்டு சரியாயிடுச்சு. இது உங்கள் யூடியூப் பார்த்து தான் எனக்கு தெரிஞ்சிட்டேன்னு. இது எனக்கு தெரியல, அப்புறம் நான் போய் யூடியூப் பார்த்தேன். அது இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்று தெரிஞ்சதுன்னா இமீடியட்டாக அது எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிடுறோம். வருஷம் ஒன்றரை கோடி ரூபாய் செலவாகுது வனத்துக்குள் திருப்பூரில். அதனால் அது எப்படி வருதுன்னா, ஏவிபி கார்த்தி இருக்கார் இங்கே நண்பர். அவங்க பள்ளியில் படிக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் வருஷம் ஒரு குழந்தைக்கு அறுபத்தேழு ரூபா வனத்துக்குள் திருப்பூர் கட்டிடுறாரு. மூணாயிரம் குழந்தைங்க இருக்குன்னா ஒரு குழந்தைக்கு அறுபத்தேழு ரூபா மேலே வனத்துக்குள் திருப்பூர் கட்டிடுறாரு. இன்றைக்கி அறுபத்தேழு ரூபாய்ங்கிறது என்னங்க, ஒரு பாப்கார்ன் கூட அறுபத்தேழு ரூபாய் கிடைக்காது. கரெக்டாக சினிமா தேட்டருக்கு போனால் வருஷம் மூணாயிரம் குழந்தைங்க. இப்படியெல்லாம் வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் வர்றதுனால நிதி ஒரு பிரச்சனையே இல்லை. வனத்துக்குள் திருப்பூரில் வந்து சிட் ஃபண்டு நடத்திட்டு இருக்கோம். இங்கே நிறைய நண்பர்கள் சிட் ஃபண்ட் நண்பர்கள் இருக்காங்க. அதில் வர்ற நிதி இப்போ கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பத்தலைன்னா ஒரு எஸ்எம்எஸ்ஸோ ஒரு வாட்ஸ்அப்போ பண்ணால் பணம் வந்துடும், மேடையில் மேலேயும் முன்னாடி இருக்கிறவங்ககிட்ட இருந்து. இதுதான் சப்போர்ட்டு. இப்போ காங்கயம், வெள்ளகோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை எல்லா பகுதியில் இருக்கிற என்ஜிஓ எங்களோட இணைஞ்சு ஒர்க் பண்ணுறாங்க. இதில் காங்கயம் மக்கள் எங்களை விட ஒருபடி மேலே போய், நீங்கள்லாம் வந்து விதை போட்டு சின்ன சின்ன கன்று வச்சுட்ருக்கீங்க, நாங்கள் வந்து ராஜமுந்திரியிலேருந்து வாங்கி தான் வைப்போன்னு இப்போ காங்கயம் பகுதியில் வைக்கிறதெல்லாம் வந்து பத்தடி வளர்ந்த கன்று, ஒரு கன்று நானூறு ரூபாய்க்கு வாங்கி வச்சிட்ருக்காங்க. காங்கயம் மக்கள் இங்கே தான் இருக்காங்க. அடுத்தது வெள்ளகோயில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அங்கே போயிருந்தப்போ ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி எல்லாரையும் வந்து அந்த ஊர் மக்களை வர சொல்லி டொனேஷனுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு ரொம்ப சிரமப்பட்டாங்க. ரெண்டு வருஷம் முன்னாடி அவங்களுக்கு எயிட்டிஜி வந்துருச்சு. இப்போ வந்து நேற்று கூப்பிட்டு சொன்னாங்க, அண்ணா இனிமேல் வெள்ளகோயில் பகுதியில் வைக்கிற மரங்களுக்கெல்லாம் நாங்களே எல்லா செலவும் பார்த்துக்கிறோம், நீங்கள் திருப்பூர்லேருந்து கொடுக்க வேணான்னு. இப்படி தான் இது வளருது. ஏன்னா நம்ம டிராக்டர் த காங்கேயத்தில் ஓடுது, தாராபுரத்தில் ஓடுது, அதனோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் இவ்வளோ நாள் பண்ணிட்டுருக்கோம். பட்டு நாட்கள் செல்ல செல்ல இது செல்ஃப் சஃபிஷியன்ட் மாடலாக மாறுறது தான் இதனோட சிறப்பு. என்னோட சிறப்பு நன்றிகள் வந்து தமிழக அரசு வனத்துறைக்கும் ஐஎஃப்ஜிடிபி விஞ்ஞானிகளுக்கும் தொடர்ந்து இவங்க வந்து நம்மளை கைடு பண்ணிகிட்டே இருக்காங்க.
வின் பிரேக் க்ளோன் கேஷுரினான்னு சொல்லி காற்று தடுப்பான் சவுக்குக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்து அந்த வாழை, இந்த சூறாவளி காற்று அடித்தது இத்தனை வாழை நஷ்டமாச்சுன்னெல்லாம் படிக்கிறோம். அந்த வா சூறாவளி காற்றுல வந்து வாழையெல்லாம் ஒடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் சவுக்கு. இந்த சவுக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸோடு இருக்கும். ஒரு சைனா வால் மாதிரி ஆயிரும் ஒரு ரோ வச்சா. இது வந்து ஆறு மாதமாக பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக பன்னிரெண்டு ஏக்கர் திருப்பூர் மாநகராட்சியோட இடத்துல ஒரு மூங்கில் பூங்கா, இந்தியாவில் இருக்கிற ஐம்பது வகையான மூங்கில்கள் திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளே ஒரு இடத்துல வருது. தமிழ்நாட்டிலேயே இது ரெக்கார்டு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வருஷம் வெற்றி அமைப்போட பராமரிப்பில் இருக்கும். பத்து வருஷங்கும்போது கிட்டத்தட்ட அதனோட முதலீடு மூணு கோடி ரூபாய். இதை வந்து எங்கள் குடும்ப அறக்கட்டளையிலேருந்து செலவு பண்ண சொல்லி கோபால் அண்ணா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு கோடி ரூபாய் அது கிளாசிக்லேருந்து செலவாயிருக்கு. இது இல்லாமல் வந்து பப்ளிகேஷன் வச்சுருக்கோம். நம்ம கோவை சதாசிவம் ஐயா எழுதின பதினெட்டு புத்தகத்தை இது வரைக்கும் அச்சடித்து வெளியிட்டிருக்கோம். புத்தகங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இது என்னென்னா தெரிஞ்ச விஷயத்தை சமுதாயத்துக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும், பரப்பிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பு. உங்கள் எல்லாரோட அன்பு ஆதரவுக்கு வந்து மிக்க மிக்க மகிழ்ச்சி, நன்றி. இன்னைக்கு கூட்டம் வந்து ஒரு கருத்தரங்கு, ஒரு சீரியஸான சப்ஜெக்ட். இது வந்து மணமகள் மன்றமே இல்லை. நண்பர் பூலக நண்பர் சுந்தரராஜ் அண்ணா வந்து முதல் முதல் அவரை வந்து யாதுமூரேன்னு ஒரு நிகழ்ச்சி சென்னையில் நடந்துச்சு, நடிகர் சூர்யா நடத்தினார். அதில் அந்த காணொலியில் பார்த்து தான் அவர் அறிமுகம். வேல்பாரி வாசித்து அதில் அதில் வந்து அந்த நாவலில் எழுபது சதவீதம் வந்து இயற்கையும் உண்மையும், ஒரு முப்பது சதவீதம் வந்து கற்பனை சேர்த்திருப்பாங்க. நான் ஏன் வேல்பாரி நாயகன் அவரை ஏன் பிடிக்குன்னு சொன்னால், அவர் ஒரு விஷயத்தில் சொல்லியிருப்பார், தமிழில் வந்து மூதறிஞர் வந்து நம்ம உவே சா அவர் வந்து உவேசி வந்து பழைய ஏடுகள் புத்தகங்கள் எல்லாம் தேடி போனப்போ ஒரு யானை பாகனும் பேசிகிட்டு இருக்காங்க. இவர் கேட்குறாரு, இந்த யானையோட பாஷை உனக்கு தெரியுமான்னு சொல்லி. தெரியும். இதுக்கு ஒளி வடிவமோ எழுத்து வடிவமோ இருக்கான்னு கேட்குறாங்க. எங்கிட்ட இல்லை, ஆனால் என் குருநாதர்கிட்ட இருக்குன்னு அவர் சொல்கிறார். யானையோட எப்படி பேசுகிறங்கிறதுக்கு ஒரு லாங்குவேஜ், அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது கிடைக்குமான்னொன்னா என் குருநாதர்கிட்ட வாங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறார். ஆனால் இவர் வந்து வேற ஒரு சுவடிக்காக மாட்டு வண்டியில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அடுத்த நாள் வர்றேன் எனக்கு அது வாங்கி கொடுன்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் போகும்போது அந்த யானையும் பாகனையும் காணலை, அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அவரோட ஆட்டோபயோகிராஃபியில் அவர் சொல்கிறாரு, நான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டது, தமிழ் சமூகம் யானையோட பேசுறதுக்கு ஒரு டெக்ஸ்ட்டு ஸ்கிரிப்டு வச்சுருந்துருக்குது, அது ஒன்று மட்டும் கண்டுபிடிக்க முடியலைங்கிறது தான் என்னோட பெரிய வருத்தம்னு சொல்லி அதை இவர் வந்து நம்ம சிறப்பு விருந்தினர் வந்து அதை ஒரு இடத்துல குறிப்பிட்டிருந்தார். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நமக்கு வந்து சிலப்பதிகாரம் படிக்க தெரியாது, நீங்கள் சி சீவக சிந்தாமணி எல்லாம் வந்து அந்த செய்யுளும் பாடலும் நமக்கு மண்டையிலே ஏறாது. நமக்கு தமிழை இன்னொருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னால் தான் நமக்கு ஏறும். இவர் அது மாதிரி ஒரு ஆளுமை, தமிழை நமக்கு புரிகிற மாதிரி அழகா இலக்கியத்தில் இயற்கை எவ்வளவு போற்றப்பட்டிருக்குன்னு பேசுகிற ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையாக இருந்ததுனால தான் மிகப்பெரிய முயற்சியில் இன்றைக்கி வந்திருக்காங்க. ஐயாவுக்கு வந்து கடுமையான முதுகு வலி. மதுரையிலேருந்து நேற்று பயணம் பண்ணும்போது நடுவில் மூணு தடவை காரை நிறுத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நடந்து வலியை குறைச்சிட்டு திருப்பவும் காரில் பயணம் பண்ணியிருக்காங்க. அவரிடத்துல நான் இருந்தால் இந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணியிருப்பேன். பெரிய மனசு எங்களுக்காக வந்து இவ்வளவு சிரமம் எடுத்து முயற்சி எடுத்து வந்ததுக்கு. இங்கே கட் கட்டுறதும் பெற்றதும் இங்கே திருப்பூர் மண்ணில் இங்கே கிடைச்ச விஷயங்களை இங்கேயே செலவு பண்ணி, எல்லாருக்கும் தொழில் இருக்குது, தொழிலில் பிரச்சனைகள் இருக்குது, இருந்தாலும் நம்ம சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போகலான்ற ஒரு சின்ன முயற்சி தான் வந்து வெற்றி அமைப்பும் வனத்துக்குள் திருப்பூரும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.